அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, Malaysia வர்றேன். கிட்டத்தட்ட ஜொகூர் பாரு, கேஎல் ரெண்டுமே வர்றேன். ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி வரைக்கும் Malaysia வில் இருக்கோம். Malaysia வில் அப்பாயின்மெண்ட் தே தேவைப்படுற அன்பர்கள் இதில் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கூப்பிடுங்க. நம்ம வந்து நேரடியாக Malaysia வில் சந்திக்கலாம். Malaysia வில் உங்களுடைய astrology நேரடியாக நாம் பேசிக்கொள்ளலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட வந்துட்டோம். இந்த வருடத்தின் கடைசி மாதத்தில் அடியெடுத்து வைத்து விட்டோம். நேற்று தான் பிறந்த மாதிரி இருந்தது, புசுக்குன்னு வருஷம் போயிடுச்சு ஐயா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நேற்று தான் வர மாதிரி இருந்தது, டக்கு டக்கு டக்குன்னு காலங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிற வருடமே கண்மூடி கண் திறப்பதற்குள் போகிறது. இந்த முப்பது நாட்கள் தான் இருக்க போகிறது. அதன் பின்பு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதிதாக பிறக்க இருக்கிறது. நாளும் கிழமையும் ஓடிக்கொண்டே இருக்கிறது. இன்னும் பல பேர் அதே இடத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். அதை சரி செய்வதற்குத்தான் சொக்கநாதன் நமக்கு வாய்ப்பளிக்க வேண்டும். இருபத்தி நாலு மிக சிறப்பான ஆண்டாக நிறைவடைய வேண்டும் என்றும், இருபத்தைந்து மிக சிறப்பான ஆண்டாக பிறக்க வேண்டும் என்றும் சொக்கநாதனை இப்பொழுதிருந்தே வேண்டிக் கொள்வோம். அமாவாசையுடன் கூடிய ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஒன்று ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி, naamayogam, karanam, நாள், நட்சத்திரம் கூடிய பஞ்சாங்கம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பிற்பகல் பன்னிரெண்டு மணி வரைக்கும் அமாவாசை இருக்கிறது. அதன் பின்பு பிரதமை திதி. மாலை மூணு இருபது வரைக்கும் அனுச நட்சத்திரம் இருக்கிறது. அதன் பின்பு கேட்டை நட்சத்திரம். மாலை ஐந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் சுகர்மம் naamayogam. அதன் பின்பு திருதி naamayogam. சுகர்மம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சித்திரை, யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் அஸ்வினி, அவயோகி கேது. திருதி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சுவாதி, யோகாதிபதி ராகு. அதன் பின்பு அவயோக நட்சத்திரம் பரணி, அவயோகி சுக்கிரன். பிற்பகல் பன்னிரெண்டு மணி வரைக்கும் நாகம் karanam அமாவாசையோடு நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு கிம்ஸ் துக்குணம் karanam புதன். கிம்ஸ் துக்குணம் கரணத்தில் விருந்து மருந்து எடுத்துக்கொள்வது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம் கூட. விரைவில் நோய் குணமட குணமடைய வேண்டுமெனில் கிம்ஸ் துக்குணத்தன்று நீங்கள் விருந்து உண்பது விருந்து உண்பது மருந்து உண்பது எல்லாமே கிம்ஸ் துக்குணத்தில் தான். விருந்தும் மருந்தும் மூன்று நாள் அப்படிங்கிறது கிம்ஸ் துக்குணத்துக்காக சொல்லப்பட்ட விஷயமே. வாங்க, இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த மூன்று ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. ஆந்தை படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் அன்றாட வேலையை மட்டும் செய்து கொள்ளுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை வணங்குங்கள். இன்றைய நாள் இறை வழிபாட்டுக்கு உண்டான நாளாக இறைவனோடு கலந்திருங்கள், எம்பெருமானோடு. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் நூறு சதவீதம் இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் இரண்டாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை, பிறகு பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் பொன்னான மாலை வேலை உங்களுக்கு நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை, இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீத வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும்.
இது வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை பிரதமையுடன் கூடி எப்படி இருந்துன்னு பார்த்தோம். வாங்க திங்கட்கிழமை பிரதமை திதியுடன் கூடி எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar.